திருப்பரங்குன்றத்தால் முடியும் கழகம் திமுக. திருப்பரங்குன்றம் தி முடியும் மு க கழகம். திருப்பரங்குன்றத்தால் முடியும் கழகம் திராவிட முன்னேற்ற கழகம்.
ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, two B H K just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
திராவிட மாயை திரு சுப்பு அவர்கள் எழுதிய பல்வேறு புத்தகங்கள் சென்னை புத்தக காட்சி ஒய் எம் சி ஏ மைதானத்தில் விஜயபாரதம் ஸ்டால் எஃப் பிப்டி போரில் விற்பனைக்குள்ளது. ஆர்வமுள்ள பொதுமக்கள் வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். இந்த கூட்டத்தில் எனக்கு முன்பாக வீர விளக்குரை அமர்த்திய அமர்ந்திருக்கிற நமது பேரன்பிற்கும் பெரும் மரியாதைக்குரிய எனது நமது இளம் சிங்கம் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களே, இந்த கூட்டத்தை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற நமது மாவட்ட தலைவர் சீனிவாசன் அவர்களே, முன்னாள் மாவட்ட தலைவர் செந்தில்வேல் அவர்களே, பொதுச் செயலாளர் முருகானந்தம் அவர்களே, மலர்கொடி அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நமது அன்புக்குரிய அண்ணன் பழனிசாமி அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சேலஞ்சர் துரை அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர் ரவிக்குமார் அவர்களே, இந்த பகுதியினுடைய மண்டல தலைவர் தம்பி உதயகுமார் அவர்களே, இளைஞரணி மற்றும் அனைத்து பொறுப்புகளை தாங்கி இருக்கின்ற பேரன்பிற்கும் பெரும் மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள், தமிழ் மாநில காங்கிரஸ், ஐஜேகே மற்றும் அனைத்து தோழமை கட்சியினுடைய நண்பர்கள், திரளாக வருகை தந்திருக்கின்ற மகளிரணியுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது பணிவு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டு பேசியதைப் போல, இது வெற்றி விழா மாநாடா இல்லை தேர்தலுக்கான அச்சாரமாக விளங்குகின்ற மாநாடா என்று கேள்வி கேட்டார். உண்மையிலே நான் சொல்லுகிறேன், இது வெற்றி பெற்று அதனையும் தாண்டி நடக்கின்ற விழாவாக நமது tiruppur இந்த மாநகரில் நமது அன்புக்குரிய தம்பி சீனிவாசன் அவர்கள் இதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அண்ணன் பழனிசாமி அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், சீனிவாசனுடைய பெரியப்பா வந்து மிகப்பெரிய தீகாவை சேர்ந்தவர் என்று சொன்னார். மிகப்பெரிய தீகா குடும்பத்திலிருந்து வந்து இன்னைக்கு மிகப்பெரிய இன்னைக்கு இந்த பாரதிய ஜனதா கட்சியை tiruppur மாநகரில் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் இது திருப்பம் ஏற்படுகிறது.
திருப்பம் ஏற்படுகிறது. எங்கே திருப்பம் ஏற்படுகிறது? திருப்பூரில் திருப்பம் ஏற்படுகிறது. திருப்பூரில் என்ன திருப்பம் ஏற்பட போகிறது? இது ஆட்சி மாற்றத்திற்கான திருப்பம் ஏற்படக்கூடிய ஊராக இருக்கின்ற காரணத்தினால் இது திருப்பூரில் இன்றைக்கு பொதுக்கூட்டமாக மாநாடாக தம்பி சீனிவாசன் அவர்கள் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கிறார் என்று நினைக்கின்ற பொழுது உண்மையிலே நான் பாராட்டுகிறேன், உளம் மகிழ்கிறேன். அவர்களை எனது அனைவருடைய சார்பாக நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இந்தியாவிலே சிறந்த நாடு நமது இந்திய நாடு. இந்தியாவில் உலகத்திலே சிறந்த நாடு இந்திய நாடு. இந்தியாவிலே சிறந்த மாநிலம் தமிழ்நாடு. ஆனால் இந்த தமிழ்நாடு இன்னைக்கு எவ்வளவு மோசமாக இருக்கிறது. ஆனாலும் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே சிறந்த ஒரு மான ஒரு மாநகரம் இருக்கிறது சொன்னால் அது திருப்பூர் தான் என்பது நான் சொல்லியாக வேண்டும். ஏதோ சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் சொல்லவில்லை. திருப்பூர் தான் இன்றைக்கு உலகத்திலே எத்தனை நாடுகள் இருந்தாலும் அத்தனை நாடுகளை பெயர் சொல்ல முடியும். ஆனால் திருப்பூர் என்று சொன்னால் அது இந்தியாவில் இருக்கிற ஊர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நாற்பதாயிரம் கோடி ரூபாய் இன்றைக்கு ஏற்றுமதி செய்கின்ற ஊராக இந்த ஊர் திருப்பூர் இருக்கிறது. இந்த திருப்பூர் வந்தாரை வாழ வைக்கும் மண். என் போன்ற தென் மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் பல்லாயிரக்கணக்கான பேர் இருந்து இங்கே வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், குடும்பம் பிழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே ஒரு வட இந்தியாவிலிருந்து வடகிழக்கு மாகாண மாகாணங்களிலிருந்து வரும்போது கூட நான் முருகானந்தவரிடம் பேசிக்கொண்டு வந்தேன். நிறைய பேர் போயிட்டு இருக்காங்களே, கலர் கலரா போகிறாங்களே அப்படின்னு சொன்னேன். அது மட்டுமா அவர் சொன்னார், அது மட்டுமா எல்லாரும் இங்கேயே கல்யாணம் பண்ணி இங்கேயே குடும்பத்தோடு இருக்கா, யாரும் போகவே மாட்டாங்கிறாங்க அப்படின்னு. அவ்வளவு அருமைக்கும் பெருமைக்கும் உள்ள ஊர் இன்றைக்கு இந்த மேயரால் எவ்வளவு குப்பை மேடுகள். நமது அன்பு சார் அண்ணாமலை அவர்கள் பேசினார்கள். நம்ம பாரதிய ஜனதா கட்சிய தொண்டர்கள் எவ்வளவு பேர் போராட்டம் நடத்தினார்கள். அவ்வளவு அருமையான ஊர் இந்த ஊர். ஆனால் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் என்னெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் கடந்த ஐந்து நிமிடங்களுக்கு முன்னாலே பேட்டி கொடுக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி ஏற்கனவே இடியை பயன்படுத்தியிருக்கிறது, வருமான வரித்துறையை கையில் வைத்திருக்கிறது, இப்பொழுது சென்சார் போர்டையும் கையில் வைத்திருக்கிறது என்று சொல்லுகிறார். ஆனால் நம்முடைய முதலமைச்சருக்கு ஒன்று புரியவில்லையோ தெரியவில்லையோ என்று தெரியவில்லை. எதுவுமே புரியவில்லை என்று தான் நான் நினைக்கிறேன். இருந்திருந்தால் இந்த ஐந்து ஆண்டுகளிலும் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு இப்பொழுது வாக்குறுதி நேற்று டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையிலும் நாள் இந்து நாளிதழிலும் ஒரு பக்கம் விளம்பரம் போடுகிறார். எல்லாம் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம், எல்லாம் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்பது எங்களுக்கு புரியவில்லை. அவ்வளவு மோசமான ஊர், அவ்வளவு மோசமான ஆட்சி இந்த ஆட்சி. அது மட்டுமல்ல, இந்தி வேண்டாம் இந்தி வேண்டாம் என்கிறார். நீங்க திருப்பூர்ல பாத்தீங்கன்னா எல்லா டாஸ்மாக் கடையிலையும் பாத்தீங்கன்னா இந்தியில தான் போர்டு எழுதியிருக்காங்க. எல்லாரும் இங்க வாங்க, சாராய கடைக்கு வாங்கன்னு இந்தியில எழுதியிருக்காங்க. அப்ப இங்க மட்டும் இந்தி, டாஸ்மாக் கடைகளை மட்டும் இந்தி எழுதுறதுக்கு அனுமதிக்கூடிய தமிழ்நாடு அரசு ஏன் நம்முடைய மாணவர்களுக்கு எதிர்கால சந்ததிகளுக்கு படிப்பதற்கு ஏன் அனுமதி கொடுக்கவில்லை? ஏன் நவோதயா பள்ளிகளை இங்கு அனுமதிக்கவில்லை? ஏன் கேந்திர வித்யாலயா பள்ளிகளை இங்கு அனுமதிக்கவில்லை?
சகோதரர் அண்ணாமலை அவர்கள் சொன்னார்கள், பம்பாய்க்கு போனேன், என்னால ஹிந்தி பேச முடியல, நான் கொஞ்சம் தான் தெரியும், தமிழ்ல எழுதி வச்சு பேசினேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அது கூட தெரியாது. எனக்கு ஹிந்தியில போனா அமித்ஷாவோட நான் என்ன பேசுறதுனே தெரியல. பேசும்போது கூட அவர் தான் எங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்றார். அந்த அளவிற்கு இன்னைக்கு மொழி பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. ஒரு மொழி தெரிந்திருந்தால் அவனுடைய அறிவு வளரும். ஒவ்வொரு மொழிக்கும் அவனுடைய அறிவு வளரும். ஆனால் இன்றைக்கு நம்ம தமிழ் மக்களுக்கு, நம்முடைய மாணவர்களுக்கு, குழந்தைகளுக்கு இன்றைக்கு எதுவுமே படிப்பறிவு இல்லாத இந்தி மற்ற மொழிகளுடைய அறிவு இல்லாமல் செய்வதற்கு இன்றைக்கு இந்த அரசு ஐந்தாண்டு காலம் ஏற்கனவே அவர்கள் இந்து மறுப்பு கொள்கையிலே இருந்தவர்கள், இந்து கடவுளுக்கு எதிரானவர்கள். ஆனால் நான் சொன்னேன், ஆனால் கடவுள் மறுப்பு கொள்கையிலிருந்து அதே குடும்பம் இன்றைக்கு இந்துவாக வந்து இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறது சீனிவாசன் என்று சொன்னால், நான் உறுதியாக சொல்லுகிறேன், நிச்சயமாக அந்த ஆட்சி மாற்றம் மாறி அது ஆன்மீக ஆட்சியாக நிச்சயமாக வரும். ஆனால் பழனிசாமி அவர்கள் பேசினார்கள், உலகத்திலே மிக சிறந்த பிரதமர் நரேந்திர modi அவர்கள். உலகெங்கும் போனாலும் சரி, ரஷ்யாவுக்கு போனாலும் சரி, அமெரிக்காவுக்கு போனாலும் சரி, அந்த நாட்டு அதிபர்கள் நம் நாட்டு பிரதமரை தோளிலே கை போட்டு கட்டி அணைத்து பார்க்கின்ற பாங்கு பெருமையும் வேற எந்த நாட்டு தலைவருக்கும் கிடையாது. அவ்வளவு தைரியமும் நேர்மையும் திறமையும் உள்ள மாபெரும் தலைவர் நரேந்திர modi அவர்கள். சிந்தூர் ஆபரேஷன் செய்தவர். சுற்றுலா போன நமது பெண்களை, அந்த கணவர்களை சுட்டுக் கொண்டதற்காக யாரையும் கலந்து ஆலோசிக்காமல் டைரக்டாக பாகிஸ்தானுடைய லாகூர் தலைநகரத்திலே வெடிகுண்டு போட்டு அத்தனை தீவிரவாதிகளையும் கொன்று நம்முடைய பெண்கள் நெத்தியிலே திலகமிட்ட மாபெரும் தலைவர் நரேந்திர modi அவர்கள். அவர்கள் எங்கே, இவர்கள் எங்கே? நினைத்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுக்கிறார்கள். மூவாயிரம் ரூபாய் இன்னைக்கு பொங்கலுக்கு கொடுக்கிறார்கள். ஏன் கடந்த ஆண்டு பொங்கலுக்கு கொடுக்கவில்லை? ஏன் அதற்கு முந்தைய ஆண்டு கொடுக்கவில்லை? ஆனா இபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது அன்றைக்கு கொடுத்தார்கள், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தார்கள். அப்பொழுது நம்முடைய முதலமைச்சர் சொன்னார், ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் நாங்கள் போராடுவோம் என்று சொன்னார்கள். இன்னைக்கு உங்களால் மூவாயிரம் ரூபாய் கூட கொடுக்க முடியவில்லை. அண்ணாமலை அவர்கள் பேசினார்களே, அண்ணன் இபிஎஸ் அவர்கள் நாலு நாலரை லட்சம் கோடி ரூபாய் கடன் வைத்து விட்டு போனார். நீங்கள் அதை குறைத்திருக்க வேண்டும். இன்றைக்கு ஐந்து லட்சம் கோடி எக்ஸ்ட்ரா இன்னைக்கு கொடுக்கிறார்கள். ஒன்பது லட்சம் ரூபாய் கடன், ஒவ்வொரு தனிநபருக்கும் ரெண்டரை லட்சம் ரூபாய் கடன். யாருடைய பொறுப்பு? முதலமைச்சர் ஸ்டாலினுடைய பொறுப்பு. ஆக இதெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுக்கிறார். நீ எல்லாரும் சிந்திச்சு பார்க்கலாம். இந்த மூவாயிரம் ரூபாய் நோட்டோட நம்பர் அப்படி ரிசர்வ் பேங்க் நோட் நம்பரை அப்படி எழுதி பார்த்துட்டு நேர டாஸ்மாக் கடைக்கு போனா திருப்பூர்ல உள்ள அவ்வளவு டாஸ்மாக் கடையிலையும் அந்த ஸ்டாலின் அவர்கள் கொடுக்கக்கூடிய ரூபா தான் இருக்குமே தவிர வேற எதுக்கும் பயன்படாது.
யாருக்கும் பயன்படாது. ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அண்ணா திமுக, அதனுடைய வழியிலே வந்த அண்ணன் இபிஎஸ் அவர்கள், டாக்டர் சியாம் பிரகாஷ் முயற்சி உருவாக்கிய ஜனசங்கம், அதனுடைய வழியிலே வந்த பாரதிய ஜனதா கட்சி, நிச்சயமாக நேர்மையான ஆட்சி, ஊழலற்ற ஆட்சி தர முடியும் பாரதிய ஜனதா கட்சியால், அதனுடைய கூட்டணியால். ஆனால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் பதினேழு அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது. பதினேழு அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு. இந்த திருப்பூர் மாநிலம் பெருமாநல்லூரில் பத்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு விவசாயத்திற்காக போராடியவர்கள், இந்த ஊர் மண்ணிலே உயிர் நீத்தவர்கள் அண்ணன் ஐயம்பாளையம் ராமசாமி அவர்கள், மாரப்பன் அவர்கள், ஆயிர கவுண்டர் அவர்கள், ஈச்சம்பாளையம். இந்த மண்ணிலே சுதந்திர போராட்டத்திற்காக போராடிய மாபெரும் தீர நமது திருப்பூர் குமரன் பிறந்த இந்த மண், இந்த மண் திருப்பூர் குமரன் அவர்களோடு அறுபத்தைந்து பேர் உயிர் நீத்தார்கள். அறுபத்தைந்து பேர் உயிர் நீத்த மண் இந்த மண். இந்த மண்ணிலிருந்து நாங்கள் நீதி கேட்கிறோம். நிச்சயமாக நீங்கள் ஒவ்வொருவரும் இன்றிலிருந்து புறப்பட்டு எண்பது நாட்கள் என்று சொன்னார் சகோதரர். இந்த எண்பது நாட்களும் நீங்கள் விரதம் இருக்கிறது போல் இருந்து இந்த நாட்டு நாட்டு மக்களை காப்பாற்றுவதற்கு இந்த திருப்பூர் மண் தேசத்திற்காக போராடிய மண், இந்த திருப்பூரில் மூன்று தொகுதிகளிலும் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நாங்கள் அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இடைநிலை ஆசிரியர்கள் பிரச்சனை பதினைந்து ஆண்டுகளாகி பரீட்சை எழுதி இன்னும் அவர்களுக்கு வேலை கிடைக்கவில்லை. சீரான சட்டம் ஒழுங்கு இல்லாத தமிழகம் நாம் காண வேண்டும். கள்ளச்சாராயம் இல்லாத தமிழகம் நாம் பார்க்க வேண்டும். பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாலியல் பலாத்காரம் இல்லாத ஒரு தமிழகம் நாம் காண வேண்டும், நாம் பார்க்க வேண்டும். திமுக வெற்றும் விளம்பரம் இல்லாத ஒரு ஆட்சி நாம் பார்க்க வேண்டும், நாம் காண வேண்டும். அரசு துறைகளில் ஊழல் இல்லாத அரசு, டாஸ்மாக்கை ஒழிக்க வேண்டும் இல்லாத அரசு நிச்சயமாக நாம் பார்க்க வேண்டிய தமிழகமாக இருக்க வேண்டும். ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் நிச்சயமாக அவர்களுக்கு உரிய பங்கை நாம் வழங்குவதற்கு இந்த தமிழகம் தயாராக வேண்டும். தன்மானத்துடனும் தூய்மை பணியாளர்களுடன் நமது அனைத்து ஊழியர்களும் கண்ணீர் வடிக்கின்ற காட்சி இல்லாத தமிழகமாக நாம் காண வேண்டும். ஆக அத்தனையும் இந்த தமிழ் திருப்பூர் மண்ணிலிருந்து உருவாக வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவான கூட்டணி, எப்படி அழகாக சொன்னார்கள். காக்கைகள் வேறு, மயில்கள் வேறு, ஆனால் எண்ணங்கள் வேறு, எண்ணிக்கை என்பது வேறு. அழகாக சொன்னார். ஆக எண்ணிக்கை என்பது முக்கியமல்ல, எப்படிப்பட்டவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதுதான் முக்கியம். இந்த திருப்பூர் மண்ணுக்கும் திருப்பரங்குன்றத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்கு. திருப்பூர் ஆட்சி மாற்றத்திற்கான ஊர்.
திருப்பரங்குன்றம் அது ஆட்சியை முடிக்கின்ற ஊர். திமுக என்ற ஆட்சியை முடிக்கின்ற ஊர். திருப்பரங்குன்றத்தால் முடியும் கழகம் திமுக. திருப்பரங்குன்றத்தால் முடியும் கழகம் திமுக. திருப்பரங்குன்றம் தி முடியும் மு க கழகம். திருப்பரங்குன்றத்தால் முடியும் கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி முடிகின்ற ஊராக இந்த நிகழ்ச்சி அமையவிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் அத்தனை பேரும் வருகின்ற தேர்தலில் யார் வேட்பாளர் என்பது முக்கியமல்ல. சீனிவாசன் கூட சொன்னார், மூன்று தொகுதிகள் பல்லடம், tiruppur வடக்கு தெற்கு மூன்று தொகுதிகளில் மேப்பில போட்டுருன்னு சொன்னார். நான் சொன்னேன், வேட்பாளர் யாருன்னு தெரியுமான்னு கேட்டேன். அது இறைவன் தான் முடிவு செய்யணும் அப்படின்னு சொன்னார். ஆகவே வேட்பாளர் யார் என்பது முக்கியமில்லை, எந்த கட்சி என்பது முக்கியமில்லை. தாமரை போட்டியிடலாம், இரட்டை இலை சின்னம் போட்டியிடலாம். இரட்டை இலை சின்னமும் தாமரையும் அல்லது தமிழ் மாநில காங்கிரசும் எத்தனை சின்னங்கள் இருந்தாலும் அத்தனை சின்னங்களிலும் வெற்றி பெற வைக்க வேண்டியது நாம் ஒவ்வொருடைய பொறுப்பும் கடமை என்பதை நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இத்தனை நேரம் அமைதியாக இருந்த கொங்கு மண்டலத்தை நான் பெரிதும் மதிக்கின்ற நேசிக்கின்ற தாய்மார்கள் பெரியோர்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி தெரிவித்து, இவ்வளவு சிரத்தையோடு மாநாடையும் காட்டிலும் சிறப்பாக ஏற்பாடு செய்த எனது அருமை சகோதரர் சீனிவாசன் அவர்களுக்கும் அவர்களோடு தோளோடு தோள் பணியாற்றிய அத்துணை பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கும் அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.